சித்தப்பா, சும்மா சும்மா சரக்கு எடுத்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு விஷத்தை குடிச்சேன் குடிச்சேன்னு சொல்லிட்டு கிடக்காதீங்க. வயசான காலத்தில் உங்களுக்கு எதுக்கு? அது மட்டும் இல்லாமல் நான் ஒளிச்சு வச்சு சரக்கு எடுத்து நீங்கள் குடிச்சிட்டு நெட்டவள்ளிக்கிட்டு என்ன மாட்டி மாட்டி விடாதுங்க.
சாரி பாபு, எனக்கு அதை பார்த்தாலே விஷம் மாதிரி தான் மனசுல தோணுது.
சித்தப்பா, உங்களுக்கு வேணும்னா கடையில் வாங்கி குடிங்க. நானே ராத்திரிக்கு கொஞ்சோண்டு எடுத்து அங்கே ஒளிச்சு வச்சிருப்பேன். அதை எடுத்து எடுத்து குடிச்சிட்டு இங்கே வந்து மாட்டி வேற விட்டுட்டு கிடக்கீங்க. சரி, எரிச்சலாக இருக்கு.
சாரி பாபு, இனிமே அப்படி நான் செய்ய மாட்டேன்.
தெரிஞ்சு பண்ணுதீங்களா இல்லை நடிக்கீங்களான்னு தெரில. அது விஷம் கிடையாது, சரியா? அதை புரிஞ்சுக்கிடுங்க.
ஆ சரி.
பாபு மனசா, அவரை போட்டு எதுக்கு ஏசிட்டு கிடைக்கிங்க? அவர் பாவம். நீர் குடிக்கிறல உமர் நாக்கு அறுத்து விடுதேன்.
சும்மா இரு நெட்டம்மா, என்னைக்காட்டும் ஒரு நாள் தான்.
என்னை கேட்ட ஒரு நாள் விஷத்தை எடுத்து குடிக்க முடியுமா? ஆ, அதுவும் விஷம் மாதிரி தான்.
அதான் மருமோளே, நானே நினைச்சேன் அது விஷம்னு.
நீங்கள் சும்மா நடிக்காதீங்க தாத்தா மாமா. நல்லா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எடுத்து வாயில் ஊற்றிக்கிட்டு விஷம்மா விஷம்.
என்ன உட்காந்துட்ட? போ, சித்தியை தேடு.
பாபு மனசா, தண்ணி கூட குடிக்காம காலையிலேருந்து தேடி தேடி அலைஞ்சு காலெல்லாம் உழையுது. பிள்ளைய வேற எங்கள் அம்மாட்ட விட்டு வந்திருக்கேன். அது சாப்பிட்டும் தொலைய மாட்டேங்குதான். உங்கள் அம்மையை தேடி அழுதுட்டு கிடக்கு போல. அவங்க தானே சாப்பாடு கப்பாடு ஊட்டி நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாவோ. பாவம் பிள்ளை தேட ஆரம்பிச்சிட்டு பாட்டிய.
ஆமா, பெத்து போட்டது தான் தோஷம். வளர்க்குறது பூரா எங்க சித்தி தானே. இப்படி காணாம போயிட்டாவளே, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
என்ன பண்ணனே ஒன்றும் ஓட மாட்டேங்கி.
ஏ கோபாலு, ஏ கோபாலு.
ரெண்டு நாளா மெசேஜ் போடலன்னு தேடி வந்துட்டா போல. உண்மையான தோழி.
அட நம்ம ஸ்னோ ஃப்ளவரு, வாங்க வாங்க.
கோபாலு, உன் பொண்டாட்டி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா? அவளாம் ஒரு பொம்பளையா? அவ மோரையில முழிக்கவே கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். 2 நாள் முந்தி வந்து என்னைய அடித்து, நானும் நீயும் சேட்டு பண்ணிகிட்டே இருக்கோமா, தப்பு அப்படி இப்படின்னு என்னை கேவலப்படுத்தி என் புருஷன் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு போறா. நான் அப்படியே உமர்கிட்ட பழகுதேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு உமர் தெரியும். நம்ம ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்தில் ஒன்றா தானே படித்தோம். நீர் 4 படிக்கும் போது நான் 1 படித்தேன். ஆ, இப்படி பண்ணுதால இவ ஒரு பொம்பளையா? பாட்டி, எங்க சித்தி 2 நாளுக்கு முந்தி பாத்தீங்களா? ஆமா.
என்னது ஆமா? காதில் மருந்து ஊத்தாம ஆமா ஆமான்னு சொல்லி சமாளிக்கும். அவர் என்ன சொன்னாரு சொல்லுங்க பார்ப்போம்.
மருந்து ஊத்திட்டு தாண்டி வந்திருக்கேன். செல்லம்மா வந்தாட்டி 2 நாளுக்கு முந்தி எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை அடித்து சண்டையை போட்டு என் புருஷன் கூட சேட்டு பண்ணாத வைக்காதன்னு கத்தியிருக்கா. நான் இளவு மருந்து ஊற்றாம பாலுக்கு சண்டை போடுதாலும் நினச்சிக்கிட்டு விட்டுட்டேன். அப்புறம் என் புருஷன் சொல்லி வருத்தப்படுத்தாரு. கோபாலு, இனிமே உமர்கிட்ட நான் பேசவே மாட்டேன், வேண்டாம். இப்படி ஒரு மானங்கிட்ட நட்பு நமக்கு தேவையில்லை. பாட்டி, 2 நாளுக்கு முந்தி தான் காணாம போயிட்டாவோ சித்தி. எப்போ வந்தாவோ? மதியானத்துக்கு மேலதான் காணாம போனாவோ. செல்லம்மா காணாம போயிட்டாளா? <laughs> கடவுள் இருக்கான் குமார். என்னைய தப்பா பேசி அடிச்சு கேவலப்படுத்தினாலா எங்கே ஒளிஞ்சு போனா?
பனிமலர் பாட்டி அப்படிலாம் சொல்லாதுங்க. ஐயோ பாவம், அது ஏதோ ஒரு கோவத்தில் ஏதாவது அடிக்கும். நீங்கள்லாம் ஒரே செட்டு தானே, அடிப்பீங்க சேருவீங்க. அப்படி சொல்லாதுங்க. காணும் எந்த வழியாக வந்ததுன்னு தெரியுமா?
என் வீட்டில் இருந்து உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்கு. அந்த ரெண்டு தெருவில் ஏதாவது ஒரு தெரு வழியாக தானே வந்திருப்பா. அங்கே இங்கேயும் தேடி பார்த்தியல, அங்கே எதுவும் யார் வீட்லேயும் கேமரா இருக்கா?
நம்ம ஊரில் தான் ஒரு பயவுலையிலும் கேமரா வைக்க மாட்டேங்க. எங்கள் வீட்டில் உள்ள கேமராவே பல மாதமாக ரிப்பேர் ஆகிலாம் கிடக்கு.
அந்த ரெண்டு தெருவில் போய் தேடங்கட்டி, அங்கே தான் எங்கேயாவது கிடப்பா.
பாபு மனுஷா, பனிமலர் பாட்டி வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வரதுக்கு ரெண்டே ரெண்டு வழி தான். அந்த ரெண்டு வழியில் நீங்கள் ஒரு வழியில் போய் தேடுங்க, நான் ஒரு வழியில் போய் தேடுதேன். அதில் ஏதாட்டும் ஒரு க்ளூ கிடைக்கும். ஆ சரி நெட்டம்மா.
கீழே என்னமோ கிடக்கு. இது டாக்டர் கழுத்துல போட்டிருந்த செயின்லா? ஐயோ கீழே போட்டு போயிட்டே. இதை கொடுக்கறதுக்கு வேற போனா ஒயாம நம்ம பார்க்க போறோம்னு தப்பா நினைச்சிருவாங்களே. என்ன செய்ய? தங்க செயினா வயிறு செயினான்னு தெரில. சரி கொண்டு போய் கொடுப்போம். ஒயாம அந்த பிள்ளைய பார்க்க போற மாதிரியே இருக்கு. அவங்க அப்பா உருண்டை மண்டை வேற ரொம்ப கோவப்படுதாரு. சார் எங்க கொண்டு போய் கொடுக்க? ஹாஸ்பிட்டலுக்கு போவா வீட்டுக்கு போவானே தெரியலையே.
யாரு யார் வேணும்?
நீச்சல் பாட்டி, நீங்க என்ன ஆஸ்பத்திரியில?
நீச்சல் போக பார்ட் டைமாக வேலை பார்க்கேன். என்ன வேணும்?
இல்ல ஒரு பையன் தாங்க நிப்பாம இல்லையோ?
அவன் இங்கே இல்லை. அவனுக்கு காய்ச்சல், நம்ம ஆஸ்பத்திரியில் தான் அட்மிட் ஆயிருக்கான். உனக்கு என்ன வேணும்?
டாக்டர் மேடம் இருக்காவளா?
சாரை தான் பார்க்கணும். டாக்டர் மேடம் அப்பாயின்மெண்டோடி தான் வருவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் விடுவாங்க.
இல்ல டாக்டர் மேடம் எனக்கு நல்லா தெரியும்.
டாக்டர் மேடம் எனக்கும் நல்லா தெரியும், எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அவங்களுக்கு ஒன்று தெரியுமா? போ, உருண்டை மண்டை டாக்டர் போய் பாரு, ஓடு.
நீச்சல் பாட்டி, டாக்டர் மேடம் இருக்காங்களா இல்லையா?
போ, உருண்டை மண்டை டாக்டரை போய் பாரு. அவரை பார்க்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
ஏ கடவுளே, அவருக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு வருது. இல்ல மேடம் தான் வர சொல்லியிருந்தாங்க, அதான் கேட்டேன் பாட்டி.
மேடம் வீட்டுக்கு காப்பி குடிக்க போயிட்டா. உனக்கு இப்ப என்ன வேணும்? உருண்டை மண்டை டாக்டர் பாவம், அவரை போய் பாரு.
டாக்டருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, சம்பளம் நிறைய கொடுப்பாங்களோ?
டாக்டர் நானும் ஒன்னா படிச்சோம் பள்ளிக்கூடத்துல.
எத்தனாம் கிளாஸு?
ஒன்னாவது.
அவரு உங்களோட வயசு கம்மி மாதிரி தெரியுது.
நான் ஒன்னா அஞ்சு வருஷம் படிச்சேன். அவர் ஆறாவது வருஷம் வந்து சேர்ந்தாரு.
சரி பாட்டி, நான் போயிட்டாரேன். ஏன் இந்த வாரத்துக்கு வருது இது? வீட்டுக்கு தான் போய் பார்க்கணும். செயினை எப்படியாட்டு கொடுத்துடணும்.
உருண்டை மண்டை டாக்டரே ஐயா, பாவம் இன்னைக்கு யாருமே பேஷண்டே வரல. நம்மளாவது பேஷண்டா போய் இருமல்னு சொல்லி ஒரு மாத்திரையை வாங்கிக்கிடுவோம். அப்பதான் அவர் மனசு குளிரும். உருண்டை மண்டை ஐயா.
யார் நீங்க உள்ள போறீங்க?
டாக்டர் மேடமை பார்க்கணும்.
சும்மா கண்டவியெல்லாம் உள்ள விட முடியாது, வெளியே போங்க.
இல்லை டாக்டர் மேடம்க்கு நான் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு குண்டெல்லாம் கிடையாது, வெளியே போங்க. டாக்டர் பக்கம் டாக்டர் மட்டும் தான் விடுவாங்க.
நானும் டாக்டர்னு போய் சொல்லிடுவோம். நானும் டாக்டர் தான். ஒரு ஆபரேஷன் விஷயமா உங்ககிட்ட பேசணும். நீ விடலைன்னா உருண்டை முண்டை டாக்டர் உன் வேலையை விட்டு தூக்கிடுவாரு.
ஐயா ஆப்ரேஷன் விஷயமாவா? போங்க போங்க, உள்ள போங்க.
சே, இந்த டாக்டர்கிட்ட பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய பொய் பேச ஆரம்பிச்சிட்டேன். இப்படி பேசவே கூடாது. ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு பிடிக்கல இப்படி பொய் பேசுறது.
இவரை பக்கம் டாக்டர் மாதிரியா இருக்கு, ஜிம்மு கோச் மாதிரி இருக்கு.
மேடம், மேடம் தூங்கிட்டு இருப்பாங்களோ? இந்த மேடம் நம்மள என்ன நினைக்கும்? ஒயாம வந்து வந்து பேச்சு கொடுக்கான்ல இன்னைக்கு கேவலமா நினைக்கும். மேடம்.
என்ன மகா சார், வீடு தேடி வந்திருக்கீங்க?
மேடம், ஹோட்டல்ல இந்த செயினை போட்டு போயிட்டீங்க, இதை கொடுக்க தான் வந்தேன்.
ஐயோ, இது எவ்வளவு முக்கியமான செயின் தெரியுமா? எங்க அப்பா கொன்னே போட்டுருவாரு. உள்ள வாங்க.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்க செயினை மட்டும் வாங்கிக்கிடுங்க.
எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க? சும்மா வாங்க.
குண்டமண்ட டாக்டர் இருப்பாரு, சத்தம் போட்டுருவாரு, வேண்டாம்.
அவர் ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருக்காரு, நீங்க வாங்க.
ஆ சரி மேடம்.
உட்காருங்க சார்.
செயினை வாங்கிக்கிடுங்க.
நல்ல வேலை சார், உங்க கண்ணில் மாட்டுச்சு. வேற யாருன்னா நல்ல வயிற செயின் எடுத்துட்டு போயிருப்பாங்க.
கொஞ்சம் கவனமா இருங்க மேடம். தங்கம் விற்கிற விலையில தங்கம் வாங்குறது பெரிய விஷயம், வைரம்லாம் நினைச்சே பார்க்க முடியாது.
ஆமா சார், நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க மகா சார்?
ஐயோ எதுவும் வேண்டாம் மேடம், உங்க அப்பா வரதுக்குள்ள நான் கிளம்பணும்.
அட காஃபி ஏதாவது குடிச்சிட்டு போங்க.
காஃபி நல்லா போடுவீங்களோ?
எங்க வீட்டில் எல்லாமே நான் தான் சமைக்கிறேன்.
சரி, அப்போ ஒரு காஃபி தாங்க.
என்னங்க மகா சார்?
டாக்டர் மேடம், ஒன்று சொன்னா தப்பா நினைக்க கூடாது.
ஆ சொல்லுங்க.
நீங்க பார்க்க பொம்மை மாதிரி இருக்கீங்க.
<laughs> நம்ம எல்லாருமே பொம்மை தானே மகா சார்.
<laughs> ஆமா, சூப்பரா இருக்கு டாக்டர் மேடம்.
கதை விடாதீங்க.
ஐயோ நிஜமாலுமே தான். ஏய் யார் நீ? ஐயோ சார், மேடமை பார்க்க வந்தேன், எனக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா வீட்டுக்கு வருவியா?
ஐயோ அப்பா.
மேடம் தான் வர சொன்னாங்க. இனியால் என்ன பழக்கம் இது? பேஷண்ட்டை வீட்டுக்கு வர சொல்லுவியா?
மகா சார் எதுக்கு போய் சொல்றீங்க?
ஐயோ என்ன இந்த பிள்ளை மாட்டி விடுது. இவனை பார்த்தா ஏதோ திருட்டு பையமா இருக்கு. சொல்லு, நீ திருடன் தானே? ஐயோ சார், நான் பெரிய குடும்பத்து பையன், நான் ஏன் சார் திருட போறேன்?
அப்பா என்னோட செயினை தான் எடுத்து கொடுக்க அவர் வந்தாரு, புரிஞ்சுக்காம பேசாதீங்க.
உன் செயின் எப்படி அவன்கிட்ட போச்சு?
ரெஸ்டாரண்ட்ல வச்சு விழுந்திருக்கு.
அப்ப நீ இவன் கூட ரெஸ்டாரண்ட் போனியா?
அப்போ கேஷுவலாக தான் மீட் பண்ணோம், பிளான் பண்ணிலாம் போவே இல்லை.
என்ன இனியால் இது? எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஒழுங்கா இருந்துக்க. சார் நான் கிளம்புறேன், காஃபி கப்பை வச்சுட்டு போ. ஏற்கனவே 2 வாட்டி நீ ஹாஸ்பிட்டல் வந்தவன் தானே? ஆமா சார். இனிமேல் எங்க வீட்டு பக்கம் ஹாஸ்பிட்டல் பக்கம் உன்னை நான் பார்த்தேன் போலீஸ்ல மாட்டி விட்டுருவேன். ஓடு வெளியே.
அப்பா அவரை அவமானப்படுத்தாதீங்க.
வாயை மூடு நீ. ஐயோ பாவம், என்னால இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு நல்ல திட்டு விழுது. இனிமேல் இந்த மாதிரி யாராவது உள்ள வச்சு பேசிட்டு இருந்தேன் நடக்கிறதே வேற.
அப்பா நீங்க பண்றது ரொம்ப தப்பு.
தப்பு எது கரெக்டுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல் போனோமா வேலையை பார்த்தோமான்னு மட்டும் வச்சுக்கோ.